சந்தேகப்படாமல் உன் இருதயத்தில் நீ விசுவாசித்தால் உனக்கு ஜீவன் கடந்து வரும். அந்த நேரத்துல நீ ஜீவனுக்கு நேராக கடந்து போகும்போது உன் பிரச்சனைகள் என்ன இருக்கும் தெரியுமா? அந்த பிரச்சனைகள் என்னன்னு தெரியுமா? அந்த பிரச்சனைகள் எல்லாம் மரணத்துக்கு நேராக கடந்து செல்லும். இந்த நேரத்துல கூட ஆண்டவர் உனக்கு தீர்க்க தரிசனமா சொல்றாரு, உனக்கு தீர்க்க தரிசனமா சொல்றாரு, உன் பிரச்சனைகள் எல்லாம் மரணத்துக்கு நேராக கடந்து செல்ல போகிறது. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், அது இந்த மலை மாதிரி இருக்குல்ல, இந்த மலை இருக்குல்ல, இந்த இமயமலை இருக்குல்ல, அந்த இமயமலை மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் அது மரணத்துக்குள்ள அமிழ்ந்து போயிடும். அதாவது மரித்து போயிடும். அந்த பிரச்சனைகள் எல்லாம், அந்த பிரச்சனைகள் எல்லாம் மரித்து போயிடும். அந்த பிரச்சனைக்கு ஆயுட்காலம் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அந்த பிரச்சனை சீர் முடிஞ்சுச்சு, ஆயுட்காலம் முடிஞ்சுச்சு. அது இனிமேல் அந்த பிரச்சனை ஜீவனோட இருக்க முடியாது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சாகுற நேரம். உன் குடும்பத்துல வர பிரச்சனைகள் எல்லாம் இந்த நேரத்துல நீ விசுவாசித்தால், அதாவது ஜீவனுக்கு நேராக கடந்து வந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் செத்து போயிடும்.